Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். செவ்வந்தியின் தொலைபேசியினால் பெரும் சிக்கலில் முக்கிய புள்ளிகள். குருநகர் இறங்குதுறையில் அழுது புலம்பிய இஷார செவ்வந்தி. இஷார செவ்வந்தியின் வாழ்க்கையை மாற்றிய சம்பவம் மாமா வெளியிட்ட தகவல். இலங்கையில் பாதாள குழுக்களுடன் தொடர்பு பதினெட்டு பெண்கள் கைது. ருகுணு பல்கலைக்கழகில் மோதல், இருபத்தொரு மாணவர்களுக்கும் விளக்கமறியல். மாவத்தகம பகுதியில் வீடொன்றை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு. காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியது, போக்குவரத்து ஸ்தம்பிதம். மட்டக்களப்பில் மிதிவெடி மீட்பு. செவ்வந்தியுடன் தொடர்புடைய அனைவருக்கும் இது நடக்கும், எச்சரிக்கும் நீதி அமைச்சர். நாட்டை விட்டு தப்பியோடிய குற்றவாளிகள் உதவிய நபர்கள் விசாரணை கோரும் நாமல். தொடர்வன விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷார செவ்வந்தியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஷார செவ்வந்தி பயன்படுத்திய தொலைபேசி செய்திகளின் அடிப்படையில் இந்த நபர்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெஹல் பத்ரே பத்மி போலீஸ் குழுக்களிடம் வாக்குமூலம் அளித்ததால் அவரது கும்பலை சேர்ந்தவர்கள் அவரை சட்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்ற தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஹெகல் பத்ரே பத்மி விசாரணையின் போது போலீசாரை தவறாக வழிநடத்த தவறான அறிக்கைகளை வெளியிட்டதாக மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இஷார செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இஷார செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். அதன்படி மித்தனிய, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என அவர் தங்கியிருந்த பகுதிகளில் உதவியவர்கள் கைது செய்யப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையிலிருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இஷார செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இஷார செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன.
இஷாரவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனியவிலிருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் இரு நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்த ஹெகல் பத்ரே பத்மேயின் வேண்டுகோளுக்கிணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறமை தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு மூவர் குருநகர் இறங்குதுறையிலிருந்து படகில் மே மாதம் ஆறாம் திகதி செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் இஷார செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றதாக இஷார செவ்வந்தியின் மாமா கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஷார செவ்வந்தி ருமேனியா நாட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு சென்றதாகவும் அவரது மாமா தெரிவித்துள்ளார். இஷார தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இஷார செவ்வந்தி எனது இரண்டாவது சகோதரியின் மகள். தாயுடன் தொடர்பிலிருந்த நபரொருவருடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இஷார செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர்தான் இஷார செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்தது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களுடைய வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை பார்க்க செல்வதாக கூறி செவ்வந்தி செல்வார். அச்சந்தர்ப்பத்தில் அவரிடம் அதிக பணம் இருந்தது. ஆனால் அந்த பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு தெரியாது எனவும் தெரிவித்த மாமா அதை பற்றி அவர் கூறுவதும் இல்லை என்றார். விளக்கமறியலில் இருந்தபோது ஹெகல் பாத்ரே பத்மேவை சந்தித்துள்ளதாக இசாரா கூறியிருக்கின்றார். பத்மே என்பவர் தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பத்மே தொடர்பில் இஷாரா அடிக்கடி பேசியதுண்டு. அவரது வீட்டுக்கும் சென்றுள்ளார். அவருடைய குடும்பத்தினருடன் நெருங்கி பழகியும் உள்ளார் என செவ்வந்தியின் மாமா தெரிவித்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடம் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றூர்ந்து ஒன்றில் அவரை ஏற்றிச் சென்றனர்.
அதற்கு பின்னர் அவருடனான எங்களது தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அவர் வீட்டிலிருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் தான் ருமேனியாவில் தங்கியிருப்பதாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். எனினும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டுகொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களது வீட்டுக்கு வந்தனர். அதன்போது தனது சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வாங்க அழைத்து சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எவ்விதமான வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையானவள். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய வேலைகளை மட்டுமே அவர் செய்து வந்ததாகவும் செவ்வந்தியின் மாமா தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபது மற்றும் நாற்பத்தைந்து வயதிற்கு இடைப்பட்ட பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வியாபாரம், துப்பாக்கி கடத்தல், கொலைக்கு உளவு பார்த்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தில் ஏற்பட்ட மோதலில் நேற்று கைது செய்யப்பட்ட இருபத்தொரு மாணவர்களும் மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை பிரதான நீதவான் சதுரய திசாநாயக்க இன்று இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். ஹிக்கடுவ மாவதகம பகுதியில் உள்ள வீடொன்றை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் நேற்று துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இத்துப்பாக்கி சூட்டில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை எனினும் வீட்டின் சுவர், ஜன்னல்கள் சேதமாகியுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹிக்கடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதனால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. தலப்பட்டி, பெலிஹஹா மற்றும் ஹஹண்டுவவத்த பகுதிகளிலிருந்து வரும் நீரில் காலி பத்தேகம பிரதான வீதி முற்றிலுமாக மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொரகொட கால்வாய் நிரம்பி வழிவதால் காலி கித்துலம்பிட்டி வீதி மற்றும் மொரகொட உள்ளிட்ட பகுதிகளில் நீரில் மூழ்கியுள்ளன. ஒழுங்கற்ற மேம்பாட்டு செயல்முறை, அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் மற்றும் வடிகால் அமைப்புகளை முறையற்ற வகையில் சுத்தம் செய்தல் ஆகியவை இந்த நிலைமைக்கு காரணம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை அறிவித்த போதிலும் எந்தவித தீர்வும் காணப்படவில்லை என ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள அரசடி வயல் பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் காணப்பட்ட மிதிவெடி ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த மிதிவெடியானது நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசடி நெற்களஞ்சிய சாலைக்கு முன்னால் உள்ள வயல் நிலத்தை வேளாண்மை செய்கைக்காக சம்பவ தினமான நேற்றிரவு ஏழு மணியளவில் உழுது பண்படுத்திக் கொண்டிருந்த போது அங்கு புதைக்கப்பட்டிருந்த மிதிவெடி ஒன்றை கண்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் வரவழைக்கப்பட்டு குறித்த மிதிவெடியை வெடிக்க வைப்பதற்காக நீதிமன்ற உத்தரவை பெற்று நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை போலீசார் மேலெடுத்து வருகின்றனர். இஷார செவ்வந்தி உட்பட பல வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஹர்ஷன நாணயக்கார இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், காவல்துறையினரின் அதிரடி நடவடிக்கைகளால் இஷார செவ்வந்தி மற்றும் குழுவினர் கெஹல் பத்ரே பத்மேவின் குழுவினரும் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவர்கள் எவரும் தப்பிக்க முடியாது. சந்தேக நபர்கள் எங்கு மறைந்திருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படும் நபர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். எவருக்கும் மன்னிப்பு கிடையாது. போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் பாதாள உலக குழுவினரிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்க எமது அரசு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என்றார். முன்னாள் ஜனாதிபதிகள், ராயபக்சர்கள் என முக்கிய அரசியல் புள்ளிகளுக்கு துணையாக நின்ற இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் பாதாள குழுக்களுக்கும் ஒரு நாளும் மன்னிப்பு இல்லை, சதாம் அவர்கள் மீது பாயும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாமல் ராயபக்ஷ வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராயபக்ஷ இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அண்மைய நாட்களாக பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு வருவதுடன் பல அதிர வைக்கும் கொலைகளின் பின்னணிகளும் அம்பலமாகி வருகின்றது. இந்த நிலையில் அரசினால் எங்கள் மீதும் குற்றம் சுமத்தப்படுகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.